அண்ணாச்சி, லக்னத்தை சுக்ரன் பார்த்தா என்ன யோகம் அண்ணாச்சி?
பாருங்க, சுக்ரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் லக்கணத்தை பார்த்தா அப்ப சுக்கிர பகவானுக்கு ஒரே பார்வை ஏழாம் பார்வை. அந்த சுக்கிரன் அப்படின்னா இன்பத்துக்கு அதிபதி, மனைவின்னு சொல்லக்கூடியதுக்கு காரகன், கலை நயத்துக்கு காரகன், அத்தைங்கிற உறவுக்கு காரகன். அவர் வந்து ஏழாம் இடத்துல நின்று லக்கணத்தை பார்ப்பார். ஏன்னா அங்க இருந்தா தான் லக்கணத்தை பார்ப்பார். லக்கணத்தை பார்வை அப்படிங்கிற போது அது மட்டும்தான் வரும். அப்ப அந்த மாதிரி ஒரு இது வரும்பொழுது நம்ம காரகோ பாவனாஸ்தி என்று சொல்லப்படுவது உண்டு. மனைவியை பிரிந்து வாழ்ந்தவர், திருமணத்துக்கு அப்புறம் ஆளுக்கு ஒரு பக்கம் இருந்தவர்னு சொல்லப்படுகிறது. காரகோ பாவனாஸ்தி என்று ஆண் ஜாதகத்தில் மட்டுமே. பொதுவாக இது அப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஜாதகர் சுகவாசி, வீடு மனை வாகன யோகம் உண்டு, கல்வி அறிவு நிறைந்தவர், இவருக்கு இன்பச் சுற்றுலா உண்டு, பயணங்கள் இவருக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். மத்தியம வயதுக்கு மேலே, பாதி வயதுக்கு மேலே செல்வந்தராக இருப்பார். திருமணத்துக்கு அப்புறம் நல்ல marriage இல் நல்லா இருக்கேன் பாரு. பெண் நட்புகள் உண்டு, நண்பர்களால் இவருக்கு அதிர்ஷ்டம் உண்டு. பொதுவாக சுக்கிரன் லக்கணத்தை பார்த்தால் சுகவாசி, அழகான ஆடை, வாகனம், கலைத்துறை நாட்டம், நல்ல பொழுதுபோக்கு அம்சம் உடைய ஒரு அருமையான jathagam.